ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவார், சந்தேகம் இல்லை.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முருகனுக்கு அரகரோகரா. பச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. திருப்புகழருடைய அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. புதிய திருப்புகழில் இன்று நாம் பார்க்க இருப்பது பாடல் பகுதி ஒன்று, ஆயிரத்தி எண்பத்தி எட்டாம் பகுதியில் குருதி சலந்தோளும் குடலுடன் என்பது ஆளும் என்ற பாடலை உங்களுக்கு பொருளுடன் வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan. குருதி சலம் தோளும் குடல் என்பு ஆளும் குலவி ஏழும் கோலம் தனில். குருதி சலம் தோளும் குடலும் என்பாலும் குலவி ஏழும் கோலம் தனில். இந்த மாய உடம்பாக ரத்தம், நீர், தோல், குடல், எலும்பு கொண்டு விளங்குகின்ற உருவமாகிய இந்த உடலில் மாய கொடுமையுடன் கோபம் கடுவிரகம் சேரும் குண உயிர் கொண்டு ஏகும்படி மாயமாக அமைந்துள்ள கொடுமை, அதனுடன் சினம், கடுமையான காம இச்சை இவைகளுடன் கூடிய குணத்தை கொண்ட உயிரை பிரித்து கொண்டு போகும்படி காலன் கருதினிடம் பாசம் கொண்டு வர நின்று ஆயின் கதற மறந்தே நின்று அகலாமுன். யமன் கழுத்தோடு நீண்ட பாச கயற்றை கொண்டு வர அருகில் நின்று தாயாரும் கதறி புலம்பி யாவையும் மறந்துவிட்டேன் என்று சொல்வதைப் போல எல்லாவற்றையும் கைவிட்டு நீங்குவதற்கு முன் கமல முறம் ஏறும் குகன் எனவும் போதும் உன் கருணை மகிழ்ந்து ஓதும் தலை தாராய். கமல மலர்ந்து ஏறும் குகன் எனவும் போதும் உன் கருணை மகிழ்ந்து ஓதும் தலை தாராய். இதய தாமரை மலர் பக்தி ரசத்தால் மலர் அது இறந்தும் விளங்கும் குகமூர்த்தி என்னும்படியான நீ போர்த்து அருளி உனது கருணை திறத்தை களிப்புடன் நாம் போற்றும்படியான கலை ஞானத்தை எனக்கு கொடுப்பாயாக. நிருதர்களும் சூழும் பெரியர்களும் சூரன் நிலை அழிந்து ஓடும்படி. அசுரர்களுடைய சேனைகள் சூழ்ந்துள்ள பெரிய நொடிய சூரன் தனது நினைவை இழந்து போர்க்களத்திலிருந்து ஓட்டம் பிடிக்கும்படியாக பேரில் நிகர் இளமதம் பாதம் பார்வை ஒன்று இமையவர் நெஞ்சில் நிலை நின்னிலை தொழ நின்றும் ஒன்று பொருள் வீரா. வேலாயுத்தால் ஒப்பில்லாத சூரனை சம்ஹாரம் செய்து பார்த்திருந்த தேவர்கள் தமது மனதிலே உன்னுடைய வீர நிலையை தொழும்படி போர்க்களத்தில் நின்று முன்பு சண்டையிடும் வீரனே. பருதியுடன் சோமம் படையும் இறைதாளும் பரவ வீரம் தான் உண்டு பாரும் பயமற நின்று ஆடும் பரமர் உள்ளம் கூறும். சூரியனும் சந்திரனும் பூமியை தோண்டி சென்று வர திருமாலின் பற்றி புண்ணிய ஆழகால விஷத்தை தானே உண்டு ஏழு உலகங்களையும் அச்சே நீக்கி மேலான சிவபெருமான் உள்ளம் மகிழும். பழைய மறை அன்றும் போதும் பெருமாளே, பழைய மறை அன்றும் போதும் கந்த பெருமாளே. பழைய வேதங்களை முன் நின்று ஓதிய பெருமாளே பெருமாளே, கந்த பெருமாளே, முருகப் பெருமாளே, சண்முகப் பெருமாளே என்ற அழகிய விளக்கத்துடன் இந்த பாடல் நிறைவு. என்றென்றும் உங்கள் இறைப்பணியில் உங்களுக்காக இறைப்பணியில் ஈடுபட்டு உங்கள் வாழ்வு சிறக்க வேண்டும் என்று பாடுபட்டுக் கொண்டு muruganadiargal Srinivasan பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சென்னா கரோகரா.